அண்மை செய்தி. Sathuragiri யில் அடி ஆடி அமாவாசை திருவிழா இன்று முதல் துவங்க உள்ளது. இதில் ஏராளமான பக்தர்கள் மலையேற தொடங்கினர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Sathuragiri யில் ஆடி அமாவாசை திருவிழா இன்று முதல் துவங் துவங்கியுள்ளது. இதில் ஏராளமான பக்தர்கள் மலையேற தொடங்கினார்கள். ஆடி அமாவாசை திருவிழாவையொட்டி வரும் ஐந்தாம் தேதி வரை பக்தர்கள் மலையேற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு Sathuragiri யில் பக்தர்கள் மலையேறி வருகின்றனர். முதல் நாளான இன்று பிரதோஷத்தை முன்னிட்டு மலையேற பக்தர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தாணிப்பாறை அடிவார பகுதியில் சுமார் நானூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார், தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்கலாம். பாலாஜி, கூடுதல் தகவல்கள். பாலாஜி, அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு Sathuragiri யில் பக்தர்கள் மலையேறி வருகின்றனர். அங்கு ஏராளமான பக்தர்கள் வருகை புரிகின்றனர். அங்கு பக்தர்களுக்கு செய்யப்பட்டுள்ள கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த விவரங்கள்.
வணக்கம் மோனிகா. Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பிரசித்தி பெற்ற Sathuragiri சுந்தரமகாலிங்கம் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது கடல் மட்டத்தில் இருந்து சுமார் நான்காயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை தினமும் பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட காற்றாற்று வெள்ளத்தில் சிக்கி பத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் உயிரிழந்தனர். இந்த உயிரிழப்பிற்கு அடுத்து பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு ஒவ்வொரு வருடமும் மாதமும் அமாவாசை, பிரதோஷம், பௌர்ணமி உள்ளிட்ட நாட்கள் மட்டுமே பக்தர்கள் மலையேறி சென்று அனுமதி சாமி தரிசனம் செய்ய அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் ஆடி அமாவாசை திருவிழா என்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த திருவிழாவிற்கு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் வெளி மாநிலங்களிலிருந்தும் பக்தர்களும் வருகை புரிந்து மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் மேலும் பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடன்களை தாணிப்பாறை அடிவார பகுதியில் உள்ள தோப்புகளிலும் தங்கி செலுத்துவது வழக்கம். இந்த நிலையில் இந்த திருவிழாவிற்காக இன்று முதல் வரும் ஐந்தாம் தேதி வரை ஐந்து நாட்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு வனத்துறை, கோவில் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் என அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த திருவிழாவிற்கு Virudhunagar மாவட்ட போலீசார் ஆயிரத்தி எண்ணூறு பேரும், மதுரை மாவட்ட போலீசார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவரும், மேலும் தீயணைப்பு துறையினர், வனத்துறையினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பக்தர்கள் நடந்து செல்லும் பாதைகளில் அடிவார பகுதியான தாணிப்பாறை பகுதியில் இருபத்தி ஓரு இடங்களில் குடிநீர் தொட்டிகளும், மலையேறும் பகுதியில் மலையிலிருந்து கோவில் வரைக்கும் ஐந்து இடங்களில் குடிநீர் தொட்டி வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் நான்கு இடங்களில் தற்காலிக சுகாதார வளாகமும், இரண்டு இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையமும், இருநூறுக்கும் மேற்பட்ட பேருந்து வசதிகளும் மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இன்று முதல் நாள் என்பதால் பக்தர்களுக்கு போதிய அடிப்படை வசதிகள் தானிப்பாறை அடிவார பகுதியில் இன்னும் செய்யப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் பக்தர்கள் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று தானிப்பாறை அடிவார பகுதிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை என்பதும் உள்ளது. எனவே கூடுதலாக தானிப்பாறைக்கு அடிவார பகுதிக்கு செல்வதற்கு கூடுதல் பஸ் வசதி செய்து கொடுக்க வேண்டும் எனவும், பக்தர்கள் நடந்து செல்லும் பாதைகளில் உடனடியாக குடிநீர் வசதி செய்ய வேண்டும் எனவும் பக்தர்கள் என்பது கோரிக்கை என்பது விடுத்துள்ளனர். மேலும் மதுரை மாவட்ட போலீசார் இன்னும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடாததால் பக்தர்கள் கரடு முரடான பாதைகளையும் காற்றாட்டு வெள்ளங்களையும் கடந்து செல்லும் சூழ்நிலை என்பதும் நிகழ்ந்து வருகிறது. உடனடியாக பக்தர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளையும் அடிப்படை வசதிகளையும் உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாலாஜி, தகவல்களுக்கு நன்றி.